சிறுத்தையின் பாய்ச்சலுக்கு முன் சொற்ப நாயின் பாய்ச்சல் ஈடு கொடுக்க முடியுமா? சிறுத்தை போல் சீறி பறந்து கண்மறையும் தூரம் வரை சென்றுவிட்டது அந்த யமஹா பைக். இனி துரத்தி பயனில்லை என்று நினைத்ததா? இல்லை, இவர்களை துரத்தும் நோக்கத்தில் தன் எஜமானனை நடுவழியில் விட்டு வந்து விட்டோமே என்று எண்ணி திரும்பியதா? தெரியவில்லை. திசை திரும்பி மீண்டும் தனது எஜமானை நோக்கி சிறுத்தை பாய்ச்சல் போட்டது பப்ளு. செய்வதறியாது குற்ற உணர்ச்சியில் தவித்த அந்த கண் தெரியாத கிழவனுக்கோ பப்ளு மீண்டும் வந்து சேர்ந்தது ஒரு புது தெம்பை கொடுத்தது. பப்ளு மீண்டும் வந்து சேர்ந்ததை எண்ணி பாசம் பொங்க பப்ளுவை கொஞ்சுவதற்கெல்லாம் அவருக்கு நேரமில்லை. விரைந்து சென்று அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற துடிப்பு மட்டுமே அவரிடம் இருந்தது. அதே துடிப்போடு பப்ளுவின் பெல்டை முறை இறுக்கமாக தன் கைகளுடன் சேர்த்து கட்டிக்கொண்டார். மல்லிகை மணம் வந்த திசை நோக்கி மீண்டும் தன் நடையை தொடர்ந்தார். தினமும் வந்து பழகிய சாலைதான் என்றாலும் இன்று அவருக்கு இது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அவரது கால்கள் நேர்கோட்டில் செல்ல மறுத்தது. நிதானமான கால்கள் இன்று அவரின் கட்டுப்பாட்டிலேயே இல்லை. எப்படி இருக்க முடியும்? ஆழ்மனதிற்குள் புதைந்திருக்கும் அவரது ஆதி அச்சத்தின் அதே சாயல் இப்பொழுது அவரது கண் முன்பாகவே நடக்கிறதே. இல்லை இல்லை, கண் முன் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவர் தடுத்து இருப்பார். அவரின் கண்கள் கட்டப்பட்டு இருளின் ஆழத்தில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. சேறு சகதி, கற்கள், முட்கள் என எது தைத்தாலும் தட்டு தடுமாறியாது விரைந்து அவர்களை காக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவரை வழிநடத்தி சென்றது. தன்னால் முடிந்த மட்டும் தன் எஜமானனை சரியான பாதையில் கூட்டிச் சென்றது பப்ளு. யமஹாவில் பாய்ந்து சென்ற அந்த இரு வாலிபர்களும் தொலைவில் ஒரு பெண் ஒரு தெருவிளக்கின் அடியில் நின்று ஏதோ வேலை செய்து கொண்டிருப்பதை கவனித்தனர். நண்பா, அங்கே பார், அவள் அருகில் போ என்று பின்னால் அமர்ந்திருந்தவன் சுட்டிக்காட்டி சொல்ல, காற்றை கிழித்து சுழன்று வந்த சக்கரம் கிரீச் என்ற நீண்ட சத்தம் எழுப்பியபடி அவள் முன் சென்று வழுக்கி நின்றது. சுற்றி நின்ற மரங்களில் வாழும் பறவைகள் அந்த சத்தத்தில் நடுங்கி கீச்சொலி எழுப்பியபடி கூடுகளை விட்டு சிதறி பறந்தன. ஆனால் துளிக்கூட சலனமில்லாமல் தன் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாள் அந்த பேரழகி. அந்த அமைதியான இரவில் அந்த பிரேக் சத்தம் கண்ணுக்கு எட்டாத தொலைவில் தட்டு தடுமாறி வந்து கொண்டிருந்த கண் தெரியாத கிழவனின் கூர்மையான காதுகளில் விழுந்தது. அந்த கணம் ஆடிப்போனார் அவர். கடவுளே, நான் பயந்தது நடந்து கொண்டிருக்கிறதே. கண்டிப்பாக இது அவள்தான். இப்பொழுது பைக்கில் சென்றவர்கள்தான் அவளைக் கண்டு வண்டியை நிறுத்தி இருக்க வேண்டும். ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று பதை பதைத்து விரைந்தார். மல்லிகையின் ஆபத்தை அறியாத அந்த இரு வாலிபர்களோ இப்பொழுது அவள் வசம். அதை அறிந்த கிழவனோ இப்பொழுது விதியின் வசம். யார் அவள்? நடக்கவிருப்பது என்ன? அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.